அடுத்த தலைமுறையோட வந்து பார்த்தீங்கன்னா ஆணி வேரா நிக்கிற அன்புமணியா வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்கிற ஒரு இடத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் நடக்குமா அப்படின்னு கேட்டா, மகனை எதிர்க்கணும், கட்சியை ரெண்டா ஆக்கணும், கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சு மகன் கிட்ட கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவருக்கு கிடையாது. அக்காடு ஹோட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து அந்த 50வது ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருமண நாள் அப்படின்னு ஒரு விஷயத்தை யார் பண்ணது? சேலம் அருளும் நீங்க தானே. 2013 இவரு தான் தலைவர். 12 வருஷத்துக்கு முன்னாடி இவரே வந்து பாத்தீங்கன்னா மாத்துவாராம். இப்ப இவரே வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்லுவாராம், ஐயோ அட்ரஸ் எல்லாம் மாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. எப்படி இருக்குன்னா, முதல்வன் படத்துல வந்து இவரே குண்டு வைப்பாராம், இவரே வந்து பாத்தீங்கன்னா எடுப்பாராம். வன்னியர்கள் 90% மேல பாமக சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி தரப்புல தான் நிக்கிறாங்க, அன்புமணி பின்னாடி தான் நிக்கிறாங்க.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, 100% ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். அனைத்து பாமக மற்றும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் கடந்த 2 நாட்களாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா தைலாபுர அணியாக இருக்கும் GK மணி அவர்கள் வந்து ஓடி ஓடி வந்து ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து அன்புமணி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தவறுதலாக தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட அந்த கடிதம் வந்து போயிடுச்சு, அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அட்ரஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாத்திட்டாங்க, இது ஐயா அவர்களுக்கு செய்த வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய துரோகம், இதை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்க நேரடியாக டெல்லிக்கு போக போறோம், நாங்க நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுக்க போறோம், இதை ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு இவங்க ஏத்துக்கல, புரியுதுங்களா? அதனால ஐயா பக்கம் இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா 100 பாமக சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 10 பேர் தான் இருக்கிறீங்க. அந்த 10 பேர் ஏத்துக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் ஏத்துக்கலாம்னு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தமாயிடுமா? GK மணி அவர்களே, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? மக்கள் ஏத்துக்கலையா? மக்கள் ஏத்துக்கல, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்கிறாங்களாம். என்ன வந்து பாத்தீங்கன்னா ஜோக் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்துக்காக அண்ணன் பாலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. நேற்று அந்த பேட்டிகள் அனைவரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேட்டிகளுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை தான் வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில புரிதல்களை உருவாக்க விமல் வர்மன் வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த லெட்டரே தப்பு, அந்த லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பல குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இணையதளத்துல உட்காந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதறலை வந்து தைலாபுரத்தை சார்ந்த அணியினர் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க கடந்த 24 மணி நேரமா. ஆனா நேற்று சாயந்தரம் வந்து அவர் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அந்த பேட்டிக்கு பிற்பாடு வந்து இப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து போட போறதாகவும், இது வந்து ஃபேக்கு, இது வந்து ஒருபோதுமே வந்து திலக் நகருக்கு போக வேண்டிய அன்புமணி அவர்களுக்கு போக வேண்டிய கடிதம் கிடையாது, இது தைலாபுரத்துக்கு வர வேண்டிய கடிதம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உருட்டை உருட்டுறாங்க. அடுத்தது வந்து டெல்லிக்கு போக போறாங்களாம். டெல்லிக்கு போய் தேர்தல் ஆணையத்தை சந்திச்சு ஐயா அவர்கள் தான் தலைவர் அப்படின்னு வந்து நிறுவ போறாங்களாம். ஏன் இவ்வளவு காலம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க? பொதுக்குழு கூட்டி கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மாத காலம் வந்து தொட்டுருச்சு.
கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி நீங்க வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம்னு வந்து போட்டீங்க. ஒரு மாத காலம் ஆயிடுச்சு பொதுக்குழு கூட்டம் போட்டு. அந்த பொதுக்குழு கூட்டம் போட்டு அதுல இந்தந்த பைலா வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு, இவர் தான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை நீங்க போய் வந்து கேட்டிருக்கலாமே, எதுவுமே கேட்கலையே. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுறாரு. கூட்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தலைவர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வரைவையே வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. போட்ட பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்த்த பின்னாடி தான் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா 10, 11 அந்த நாட்கள்ல வந்து அவங்களுக்கு அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. நாங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு தலைவர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த அந்த லெட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. எங்க வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சீங்க, உங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு அந்த லெட்டர் வரும்? என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணி அவர்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நீங்களும் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, தைலாபுரத்துல இருக்கிறவங்க காமெடி பண்ணிக்கிட்டு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 87 வயசுல இருக்கிற அந்த மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு நிக்கிறீங்க? என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தேவை? வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட வந்து இழுத்துட்டு போய் இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சவர ஆக்கணுமா? நான் கேட்கறேன் நான் ஜி.கே. மணி அவர்களே. இல்ல திமுகவுக்கு நீங்க வெண்சாமரம் வந்து பண்ண தூக்குறீங்க அப்படின்னா தூக்கிட்டு போங்களேன், கட்சியை விட்டு வந்து பண்ண வெளியே போங்க, திமுகவில் போய் வந்து பண்ண சேர்ந்துக்குங்க, சேர்ந்துக்கிட்டு வந்து பண்ண ஏதோ ஒரு பிழைப்பை வந்து பண்ண பொழைச்சிட்டு போங்களேன். உங்களை யார் வந்து பண்ண என்ன வந்து பண்ண சொல்ல போறான்? உட்காந்துக்கிட்டு வந்து பண்ண கட்சியை வந்து பண்ண உடைக்கிறது, சுசிலா அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் போடுறது, சுசிலா அவர்களுக்கு வந்து பண்ண கொடுக்கப்பட்ட பணத்தை வச்சுக்கிட்டு வந்து பண்ண வட்டிக்கு பணம் விடுறது, சேலம் அருள் அவர்கள் இருந்து நீங்க வரைக்கும் என்ன நீங்க வந்து பண்ண இதெல்லாம் இந்த சமூகத்துக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இத்தனை ஆண்டு காலம் வந்து மறைத்து வச்சுட்டு இருந்த விஷயத்தை போற கடந்த 3 மாதங்கள்ல போட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் மத்தியில உடைச்சு தள்ளிட்டீங்களே. இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா பெரியவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்மணிய இப்படிதான் வச்சிருக்கிறார் அப்படின்ற பெரும்பகுதியான செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா பலருக்கு தெரியாது. தெரிய வச்சது யாரு? யார் தெரிய வச்சது? ஜி.கே. மணி அவர்களும் சேலம் அருள் அவர்களும் தான். நீங்க பண்ண வேலை தான். கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அக்காடு ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து அந்த 50வது ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா திருமண நாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை யார் பண்ணது? சேலம் அருளும் நீங்க தானே. என்ன தெரியாதா அது? என்ன அன்புமணி ராமதாஸ் பண்ணாரா? என்ன நீங்க இந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையுமே தெரியாது அப்படின்னு உட்காந்துக்கிட்டு ஊமை ஜனங்களா வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்கன்னு எவ்வளவு தூரம் தான் அவன் ஏமாத்துவீங்க? இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா உங்க பின்னாடி இருக்கிற 10 வந்து பாத்தீங்கன்னா சில்லறைகளும் உட்காந்துக்கிட்டு மாநில பொறுப்பு கொடுத்துட்டாரு, இந்த பொறுப்பு கொடுத்துட்டாரு, அந்த பொறுப்பு கொடுத்துட்டாரு வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
2026 சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? பல ஊர்களுக்கு நீங்க எல்லாம் வந்து வந்தீங்க அப்படின்னா இந்த சமூகத்துடைய மத்தியில எந்த மரியாதையும் வந்து உங்களுக்கு எல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? நீங்க பண்ற வேலையால பெரியவருக்கு வந்து அந்த மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா சில்லு சில்லா வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டு இருக்கு, புரியுதுங்களா? இதை அந்த பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல, அவருக்கு அந்த புரிதலும் இல்லை, புரியுதுங்களா? மகனை எதிர்க்கணும், கட்சியை ரெண்டா ஆக்கணும், கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சு மகன் கிட்ட கொடுக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவருக்கு கிடையாது. வன்னியர் சமூகத்துக்கு உதவணும், வன்னியர் சமூகத்துடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற தைலாபுரத்து அணிக்கு இல்லைன்றது தான் இங்க ஊர்ஜிதமான உண்மை. சின்ன குழந்தைங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க அந்த லெட்டரை படிச்சு பார்த்தா. என்ன நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? சின்ன குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க அந்த லெட்டர் என்ன, அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்புமணி அவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒரு பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு தெரியாம வந்து அன்புமணி தரப்பினர் வந்து மாத்திட்டாங்களாம். 2013ல இதே வந்து பார்த்தீங்கன்னா தேனாம்பட்டியோடைய தலைமை அலுவலகமா பாமக வந்து இருந்ததை இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திலக் நகருக்கு மாத்திருக்கிறாரு. யாரு? இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2013ல இவர் தான் தலைவர். 12 வருஷத்துக்கு முன்னாடி இவரே வந்து பார்த்தீங்கன்னா மாத்துவாராம். இப்ப இவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாராம், ஐயோ அட்ரஸ் எல்லாம் மாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. எப்படி இருக்குன்னா, முதல்வன் படத்துல வந்து இவரே குண்டு வைப்பாராம், இவரே வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாராம். அப்படி இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்ற அந்த கதைகள்லாம். பொய் சொல்லலாம், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏக்கர் கணக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. இங்க இருக்கிற வன்னியர்கள் 90% மேல பாமக சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தரப்புல தான் நிக்கிறாங்க, அன்புமணி பின்னாடி தான் நிக்கிறாங்க, புரியுதுங்களா? சுஷிலா அவர்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் மட்டும்தான் தைலாபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பெரியவரை வந்து பாத்தீங்கன்னா ஆட்டி விற்க ஒரு பெரும் வந்து பாத்தீங்கன்னா வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? அந்த ஆட்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே கோமாளிங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னா நம்பர் கோமாளிங்க. கோமாளிங்கன்றதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகளுக்காக வந்து இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தையே கருவறுக்கிற அடுத்த தலைமுறையோட வந்து பார்த்தீங்கன்னா ஆணி வேரா நிற்கிற அன்புமணியா வந்து பார்த்தீங்கன்னா கருவறுக்கிற ஒரு இடத்துல நீங்க எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால வன்னியர் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் நடக்குமா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. எத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றது பத்தலன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கட்சியை ரெண்டாக்கி மீண்டும் மீண்டும் வந்து போய் அது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் அண்ணா உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை இருந்துச்சுன்னா சீரியஸா சொல்றேன். இருக்கிற எம்எல்ஏக்கள் சேலம் அருளை போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு கிடைக்கல அப்படின்னு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பல பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கு. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு மனுஷன், அவரை போலதான் வந்து இந்த சமூகத்துக்கு எம்எல்ஏக்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு பெருமிதம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் இருந்தது. ஆனா கடந்த 3 மாதங்களாக நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலையும் நீங்க செய்யற வேலையும் இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா உடையுது, சுத்தமா உடைஞ்சு போச்சு. என்னடா நீங்க இப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இருக்க வேண்டிய வந்து பாத்தீங்கன்னா நிக்க வேண்டிய இடமே வந்து அன்புமணி அவர்கள் பின்னாடி தான் நிக்கணும்.
சொல்லுங்க பார்க்கலாம். என்னது இது? வெறும் பணத்துக்காக, பதவிக்காக, சுசீலா கொடுத்த பணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்படி போய் நின்னுக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா நியாயத்தை பேசுறீங்க. மக்களுக்கு என்ன தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னது இதெல்லாம்? வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கூறு போடுற வேலையில வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டு இருக்கீங்க? கேட்டா சாமி அன்புமணி வந்து பாத்தீங்கன்னா குத்தம், கேட்டா வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி மேல வந்து பாத்தீங்கன்னா குத்தம். பண்றது பூரா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர் கிறுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கிறது பூரா தைலாபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூடி இருக்கிற கூட்டம் மட்டும்தான். அங்க இருக்கிற பெரியவர் தரப்புல இருக்கிறவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்த பேர் அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வன்னியர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் இனிமேல் வந்து நின்னீங்க அப்படின்னா 90ல 10 பேர் மட்டும்தான் உங்க பின்னாடி நிற்பான். அதுவும் காசு கொடுத்து ஒசூர்ல ஒரு கூட்டத்தை போட்டீங்களே, அந்த கூட்டத்துல வடநாட்டுக்காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கிறான். ஒரு வேளை பிரியாணிக்கும் அங்க போடப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பான் போல இருக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை பூரா வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ஒசூரில் நாங்கள் நடத்தினோம் பார்த்தீங்களா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படின்னு மாநாடுன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க. பூம்புகாரை நடத்தினீங்களே ஒரு பொதுக்குழு கூட்டம், அது பொதுக்குழு கூட்டம் தான், வேற ஒரு கூட்டமும் கிடையாது. அதுக்கு பேர் மாநாடு கிடையாது. என்ன அது இதெல்லாம்? வன்னியர் சமூகத்தை ரெண்டா பிளந்து அடுத்த தலைமுறையோட நம்பிக்கையா இருக்கிற அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் தலைவர் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து சொன்னதை அதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டோம். நீங்க யார் ஏத்துக்கிறது? பாமக சார்ந்த 90% வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் தலைவராக ஏத்துக்குச்சு. நீங்க யார் ஏத்துக்கிறது? தைலாபுரத்தில் இருக்கிற 10 பேர் வந்து ஏத்துக்கணும் எந்த அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? கடைசியில் நீங்க எல்லாம் எங்க போய் நிப்பீங்க? எங்க போய் நிப்பீங்க? திமுக போய் நின்னுக்கிட்டு திமுக ஜெயின் சக் வந்து போட போறீங்க 2026. எங்களுக்கு என்ன தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா நான் கேட்கறேன். நான் அந்த வேலையை தானே வந்து பண்ண தைலாபுரத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. வேற என்ன வந்து பண்ண செஞ்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு யார் சப்போர்ட்டியா நிக்கிறா? அந்த ஒட்டுமொத்த வந்து பண்ண ஊப்பிக்கலும், ஒட்டுமொத்த வந்து திமுக குரூப்பும், ஒட்டுமொத்த திகா குரூப்பும் ஐயா அவர்களை சமூக வலைதளங்கள் இருந்து யூடியூப்ல இருந்து உட்காந்துக்கிட்ட புகழ்றானுங்க. ஐயா என்ன தெரியுமா பண்ணிருக்கிறார், ஏதோ சிரமா செஞ்சிருக்கிறாரு, அதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு, ஐயாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய மக்களுடைய அந்த விஷயம் இருக்கணும் அப்படின்னு. என்னடா நீங்க என்னடா ஜோக் பண்றீங்களாடா? வன்னியர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? அன்புமணி அவர்களை உடைச்சிட்டோம் அப்படின்னா வன்னியர்களுடைய அனைத்து விஷயத்தையும் உடைச்சிடலாம், புரியுதுங்களா? பெரியவருக்கு வயசாயிடுச்சு, அவர் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காம போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கெல்லாம் ஒன்றும் இளமை வந்து பண்ண ஊஞ்சல் ஆடலை, புரியுதுங்களா? அவருக்கு வயசாயிடுச்சு, அதுதான் வந்து பண்ண இங்க இருக்கிற ஊர்ஜிதமான உண்மை. அவர் ஏத்துக்காம போனாலும் அவருக்கு வயசாயிடுச்சு, புரியுதுங்களா? சோ வயசானவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஏன் ஆதரவுக்கார நீட்டுறாங்க தெரியுமா?
ஏன்னா இன்னும் ஓரிரு வருடங்கள் தான் அவருடைய வாழ்வு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவார். அவர் கிளம்பிட்டார் அப்படின்னா இவங்க அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து ஒரு பெரிய லம்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வச்சுப்பானுங்க. புரியுதுங்களா? அதற்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் பின்னாடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது. அன்புமணி அவர்கள் தரப்புல நின்னா அவர் கேட்கிற கேள்விகளும் அவர் பின்னாடி எந்த வந்து பண்ண தப்பும் பண்ண முடியாது இனிமேல் போய் நின்றுக்கிட்டு. புரியுதுங்களா? இவரை வச்சு வந்து பண்ண எல்லா தப்புகளும் வந்து பண்ண பண்ணலாம். அந்த ஒரு எண்ணம் தான் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனநிலையா தைலாபுரத்துல இருக்கிறவங்களுடைய மனநிலாம் இருக்கு. புரியுதுங்களா? இதுல சிலர் வந்து இருக்கலாம், ஐயாக்காக நீ நிக்கிறோம் அப்படின்னு சிலர் மட்டும்தான் இருக்கலாம். புரியுதுங்களா? பெரும்பகுதியெல்லாம் கிடையாதுன்றது தான் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. இந்த உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? கட்சியை உடைச்சி அன்புமணி அவர்களை அழிச்சு இவங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுவாங்க. ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. 87 வயசுல வந்து உட்காந்துக்கிட்டு அவர் பின்னாடி தான் நிக்கணும் எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. புரியுதுங்களா? அவருக்கு ஒன்றும் இளமை வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் ஆடலை. புரியுதுங்களா? அவர் பின்னாடி நிற்கணும் எந்த அவசியமும் கிடையாது. அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய இந்த கருத்தும். பெரும்பகுதியாக வன்னியர்கள் அதை தான் நினைக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். பல ஊர்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை கூப்பிட்டு கேட்டீங்க அப்படின்னா அவங்க பேசுற பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா வேற. பெரியவரை பத்தியும் பெரியவருடைய பின்னாடி நிற்கிறவங்களுடைய பேச்செல்லாம் பயங்கரமா பேசுறாங்க. அந்த வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால பேச முடியாது. அவங்க கிட்ட உங்களால எந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசுவாசப்படுத்தவே முடியாது. அவ்வளோ பெரிய வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பெரும்பகுதியாக பாமகவை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறாங்க. தேவையில்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு போய் தைலாபுரத்தோடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு நிற்க வேண்டாம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறோம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக சார்ந்தவர்களும் கண்டிப்பாக நீங்க அன்புமணி அவர்களுடைய தரப்புல தான் நிற்கணும். விமல் அவர்களோட நிற்பேன். புரியுதுங்களா? பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.